அதாவது ஒரு ஒரு தெய்வத்திற்கும் ஒரு ஒரு முக்கியமான சிறப்பான விஷயங்கள் இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தாக்க, நரசிங்க பெருமாள் அவரை வந்துட்டு நம்ம ஜென்ரலாக என்ன சொல்லுவோம்னா, அவர் ரொம்ப உக்ரகமான தெய்வம் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் அவரை மாதிரி சாந்தமாக கேட்ட உடனே கிடைக்கக்கூடிய ஒரு இது எந்த தெய்வத்துக்குமே இருக்குமா என்னன்னு எனக்கு தெரியாது. அப்பேற்பட்ட சக்தி நம்மளுடைய நரசிங்க பெருமாளுக்கு இருக்குது. இந்த புரட்டாசி மாதம் முழுக்க வந்து நரசி பெருமாளுக்கு ரொம்ப விசேஷம் அப்படின்பா. எஸ்பெஷலி அந்த தேர்ஸ்டே, அதாவது வியாழக்கிழமையும் சனிக்கிழமையும் ரொம்ப உகந்த நாள். முடிஞ்ச வரைக்கும் வியாழக்கிழமையும் சனிக்கிழமையும் மதுரையில் இருக்கிறவா நரசிங்க பெருமாள் கோவிலுக்கு தயவு பண்ணி போயிட்டு வந்துருங்க. இல்லாட்டி பெருமாள் கோவிலுக்காவது போயிட்டு வந்துருங்க, ரொம்ப விசேஷம். அதாவது நரசிங்க பெருமாள் அப்படிங்கிறது வந்து ஒரு குழந்தை, அசுரனுடைய குழந்தை, ஹிரண்யன்கிறது ஒரு பெரிய மகா அசுரன் இல்ல, அவனுக்கு பிறந்த குழந்தை பிரகலாதன். அந்த அசுர குழந்தையை காப்பாத்துறதுக்காக உடனே இன்னொரு கருவுல பிறந்து பத்து மாசம் கழிஞ்சிட்டு வரணும் அப்படின்னா அந்த குழந்தையை இன்னும் கஷ்டப்படுமேங்கிறதுக்காக உடனே இன்ஸ்டண்டா தூணை பொழந்துக்கிண்டு வந்தவர் நம்முடைய நரசிங்க பெருமாள். அதாவது அந்த இரண்யன் எப்படி வரம் வாங்கியிருந்தா அப்படின்னா, நமக்கு சாவே படாது அப்படிங்கிற மாதிரி வரம் வாங்கியிருந்தார். அவர் பிரம்மா என்ன சொன்னார்னா, சாவே கிடைப்படாது அப்படிங்கிற வரத்தை என்னால் நேக்கு தரத்துக்கு நேக்கு அணுது அருகதை கிடையாது, நான் சரி நான் கேட்கறதுக்கு மட்டும் நீ ஓகே சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றார் ஹிரண்யன். சரி ஓகே அப்படின்ன உடனே, நான் காத்தால சாகப்படாது, ராத்திரி சாகப்படாது, ஓகே. அதுக்கப்புறம் விலங்குகளால் சாகப்படாது, பறவைகளால் சாகப்படாது, மனுஷாலால் சாகப்படாது, சரி ஓகே. நான் ஆயுதத்தால் சாகப்படாது, அதுக்கப்புறம் விஷத்தால் சாகப்படாது, சரி ஓகே. நான் ஆற்றுக்கு உள்ளே சாகப்படாது, ஆற்றுக்கு வெளியில் சாகப்படாது, சரி ஓகே. நான் காத்தால சாகப்படாது, நைட்டு சாகப்படாது, சரி ஓகே. நான் மனுஷாலால் சாகப்படாது, மிருகத்தால் சாகப்படாது, சரி ஓகே. ஸோ இந்த மாதிரி நான் எந்த ஆயுதத்தாலையும் சாகப்படாது, சரி இந்த அளவுக்கு இது எல்லாம் ஓகே ஓகே ஓ அப்படி பார்த்தான்னா அவருக்கு அவருக்கு என்னன்னா நமக்கு இனிமேல சாவே கிடையாது. ஸோ எல்லா வரத்தையும் வாங்கிட்டோம், வெளில சாகப்படாது, உள்ள சாகப்படாது, காத்தால சாகப்படாது, நைட்டு சாகப்படாது, எல்லா வரத்தையும் வாங்கிவிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அவர் ஆட ஆரம்பிச்சுட்டார். பயங்கரமாக எல்லாரையும் தேவர்களை கஷ்டப்படுத்துறது, எஸ்பெஷலி பிரகலாதன். அது பிறக்கும் போதே அது நாராயண நரந்து நாரதருடைய இதுலேருந்து வளர்ந்ததுனால, பாடசாலையில் வளர்ந்ததுனால அது வந்துட்டு ஓம் நரசிம்மா இது நாராயணாய நமக நாராயணாய நமகன்னு சொல்லிக்கிட்டே இருக்கு அந்த குழந்தை. அந்த குழந்தையை இவன் வந்துட்டு ஹிரண்யாய நமகன்னு சொல்லு அப்படி, நாராயண என்னோட எதிரி அப்படின்னு சொல்லி அவ அப்பா, அதாவது ஹிரண்யன் அந்த பிரகலாதன்ட்ட சொல்றார். அதனால அந்த குழந்தையை கஷ்டப்படுத்துறதுனால அவர் வந்து அவரை வந்து அழிக்கிறார். இவர் நீ இந்த மாதிரி கேட்கறையே, அவர் எங்க இருக்கார் அப்படின்னா தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார் அப்படிங்கிறதான். ஐயோ இந்த குழந்தை குழந்தை சொல்லிடுத்தேன் அப்படிங்கிற ஒரே வார்த்தைக்காக அத்தனையிலையும் போய் உள்ளே உட்காந்துட்டார் அவர். பின்னு விடாதுக்கு எல்லாத்துலேயும் போய் அழகாக உள்ளே உட்காந்துட்டார் அவர். பெருமாளோட கருணையை பார்த்தேளா, எப்பேற்பட்ட கருணை பார்த்தேளா அவருக்கு. அதே மாதிரி ஹிரண்யனை அழிச்சுவிட்டார். எப்படி அழிச்சார்? கார்த்தால இல்லை, சாயங்காலம் நைட்டு ராத்திரி இல்லைன்னு கேட்டிருந்தார். கார்த்தால இல்லையாம சாயங்காலம் அந்தி வேலைன்னு ஒரு வேலை இருக்குது, சந்தியா காலம் பார்த்தேளா, அந்த சந்தியா காலம் அதை வந்துட்டு மனுஷாலும் இல்லை, மிருகமாகவும் இல்லை, பறவையாலும் இல்லை. தலை வந்துட்டு சிங்கம், உடம்பு வந்துட்டு மனுஷா, அந்த மாதிரி ஒரு உருவம். அது என்னன்னே உருவம் தெரியாது இல்லையா, அந்த மாதிரி ஒன்று. அதாவது விஷத்தால கிடையாது, ஆயுதத்தால கிடையாது, அவருடைய நகம் இதுல வந்துட்டு ஒண்ணுமே கிடையாது, அதுவும் ஓகே இல்லையா. அதே மாதிரி ஆத்துக்கு உள்ளேயும் கிடையாது, ஆத்துக்கு வெளியிலையும் கிடையாது, நடு வாசப்படி. அதே மாதிரி சொல்லுவா பத்தியெல்லாம், சந்தேக காலத்துல வாசப்படியில் உட்காராதீங்கோ அப்படின்னு சொல்லுவா ஜென்ரல் ஆயிட்டு. ஸோ காற்றை மேலே சாகப்படாது, கீழே சாகப்படாது, ஆகாயத்துலேயும் கிடையாது, கீழேயும் கிடையாது, ஒன்றுமே இல்லை. அவருடைய மடி ஆகாயமும் இல்லை, கீழேயும் இல்லை, அவருடைய மடி. அவர் கொடுத்த வாக்கிலிருந்து ஒரு இம்மி கூட அது தவறாத கி. ஆனால் ரொம்ப அழகா அந்த அசுரனை அவர் அழித்து விட்டார். அழிச்சுட்டு இந்த மாதிரி அந்த த குழந்தைய அழகாக தூக்கி வச்சுட்டாராம். ஏன்னா பயம் அப்படிங்கிறது வந்துட்டு இவரை வேண்டிண்டா யாருக்குமே இருக்காது. இந்த வீடியோவை பார்த்துட்டு தயவு பண்ணி துளசி இல்லாதவ ஆற்றுல துளசியை வச்சு விளக்கேத்துங்கோ. கண்டிப்பான முறையில் பதினோரே நாளையில் உங்கள் ஆற்றுல ஒரு மாற்றம் கண்டிப்பாக தெரியும். அப்படி துளசி இருந்ததுன்னா அது கொஞ்சம் ஸ்பெசிஃபிகேஷன் கொடுத்து கொஞ்சம் நன்னா எங்கேயாவது வைக்க முடியுமான்னு பாருங்க. அதோட இந்த ஒரே ஒரு காயத்ரி மந்திரத்தை சொல்லுங்க. ஓம் வஜ்ரநாகாய வித்மகே தீஷ்ண தம்ஷ்டாய தீமகி தன்னோ நரசிம்ஹ பிரஜோதயாத். இதை வந்துட்டு ஒரு நாளைக்கு எத்தனை தடவை முடியுமோ சொல்லுங்க. உங்க வாழ்க்கையில பயம்ங்கிறத நீங்கி ரொம்ப நன்னா இருப்பேன் நீங்க.